விமான போக்குவரத்தில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிக்கு இண்டிகோ நிறுவனமே பொறுப்பு என விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு குற்றம் சாட்டியுள்ளார். தூர்தர்ஷன் செய்திகளுக்கு பிரத்யேக பேட்டியளித்த அமைச்சர், இண்டிகோ நிறுவனம் அதன் பணியாளர்கள் மற்றும் விமானிகளை பயன்படுத்துவதில் ஏற்பட்ட தவறான நிர்வாகமே சமீபத்திய இடையூறுகள் மற்றும் விமான ரத்துகளுக்கு காரணம் என்று கூறினார். அரசிற்கு அவர்களால் எந்த அழுத்தமும் இல்லை என்றும் ஒவ்வொரு விமான நிறுவனத்தையும் எப்போதும் சமமாக நடத்துவதாகவும் அமைச்சர் ராம்மோகன் தெரிவித்தார். இண்டிகோவின் மொத்த இரண்டாயிரத்து இருநூறு வழித்தடங்களை குறைத்து அவற்றை மற்ற நிறுவனங்களுக்கு விநியோகிப்பதன் மூலம் அதன் செயல்பாடுகளை குறைக்க அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றுகிற அரசாக திமுக அரசு உள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் நிகழ்ச்சியில் நயினார் நாகேந்திரன் பங்கேற்றார். அப்போது பேசிய நயினார் நாகேந்திரன், திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை என்றும் ஒன்றியம் தோறும் தானிய கிடங்குகள் அமைப்போம் என்றார்கள், எதையும் செய்யவில்லை என்று கூறினார். அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மாநில கட்சிகள் தங்கள் கட்சியின் சட்ட விதிகள் திருத்தத்தை சமர்ப்பிக்க தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. அனைத்து திருத்தங்களையும் முப்பது நாட்களுக்குள் சமர்ப்பிக்க அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டது. கட்சி சட்ட விதிகள் திருத்தம் தொடர்பான ஆவணங்கள் தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தில் வெளியிடப்படும். புதுச்சேரியில் தவெக தலைவர் விஜய் இன்று பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். புதுச்சேரி உப்பளம் துறைமுக வளாகத்தில் நடைபெறும் இந்த நிகழ்வில் ஐந்தாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் பங்கேற்க தமிழகத்தைச் சேர்ந்த யாருக்கும் அனுமதி வழங்கப்படாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்ப்பிணிகள், முதியவர்கள், பள்ளி மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்டோருக்கும் அனுமதி வழங்கப்படவில்லை. விஜயின் வாகனத்தை பின்தொடரவோ போக்குவரத்துக்கு இடையூறாக செயல்படவோ கூடாது என தொண்டர்களுக்கு தவெக அறிவுறுத்தியுள்ளது. கேரளாவில் நடைபெறும் உள்ளாட்சித் தேர்தலுக்கான வாக்குப்பதிவை முன்னிட்டு திருவனந்தபுரத்தில் உள்ள ஜவஹர் நகரில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் முன்னாள் மத்திய அமைச்சரும் அம்மாநில பாஜக தலைவருமான ராஜீவ் சந்திரசேகர் தமது வாக்கை பதிவு செய்தார். திருவனந்தபுரத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி தமது மனைவியுடன் வந்து வாக்களித்தார். இதேபோன்று அம்மாநில சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சதீசன் கொச்சியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் வாக்காளர்களுடன் வரிசையில் நின்று தனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினார். தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலி யூனியன் பிரதேசத்தில் உள்ள தாத்ரா தொழிற்சாலை எஸ்டேட் பகுதியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. ஒரு ஆலையில் ஏற்பட்ட தீ விபத்து அடுத்தடுத்த பகுதிகளுக்கும் பரவியதால் அப்பகுதியில் தீப்பிழம்பாக காட்சியளித்தது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தும் பணிகளை முடுக்கிவிட்டனர்.
ஜப்பானை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் தாக்கியது. அந்நாட்டின் கடற்கரையோர நகரமான ஆமோரியில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அலகில் ஏழு புள்ளி ஐந்தாக பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக உயரமான கட்டடங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் குலுங்கியதால் மக்கள் அலறியடித்துக் கொண்டு வெளியேறி தெருக்களில் தஞ்சமடைந்தனர். இதையடுத்து ஹோக்கியாடோ, ஆமோரி, இவாட்டி பிராந்தியங்களில் இருபது சென்டிமீட்டர் உயரத்திற்கு பேரலைகள் உருவாகக்கூடும் என்பதால் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. கடற்பகுதியை மையமாக கொண்டு ஐம்பது கிலோமீட்டர் ஆழத்தில் உருவான இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து வடகிழக்கு கடற்பகுதியில் மூன்று மீட்டர் உயரத்திற்கு சுனாமி பேரலைகள் எழும்பின. இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கிடையேயான முதல் இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. இந்த ஆட்டம் ஒடிஷா மாநிலம் கட்டாக்கில் இன்றிரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது. இந்தியா வந்துள்ள தென்னாப்பிரிக்க அணி ஐந்து போட்டிகளை கொண்ட இருபது ஓவர் கிரிக்கெட் தொடரில் பங்கேற்கிறது. இத்தொடரின் முதல் போட்டி இன்றும், இரண்டாவது போட்டி வரும் பதினோராம் தேதியும், மூன்றாவது போட்டி வரும் பதினான்காம் தேதியும் நடைபெறவுள்ளன. முன்னதாக நடைபெற்ற ஒருநாள் கிரிக்கெட் தொடரை இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்தியா வென்றது குறிப்பிடத்தக்கது. இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா இரண்டாவது ஹாக்கி போட்டி வெற்றி தோல்வியின்றி சமனில் முடிவடைந்தது. இந்த போட்டி தென்னாப்பிரிக்காவின் கேப்டவுனில் நேற்று நடைபெற்றது. மூன்று போட்டிகளை கொண்ட இந்த தொடரின் முதல் போட்டியில் ஐந்துக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் இந்தியா வெற்றி பெற்றது. இதன் மூலம் இந்த தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்தியா முன்னிலை பெற்றுள்ளது. இதையடுத்து இந்த தொடரை வெல்லப்போவது யார் என்பதை தீர்மானிக்கும் மூன்றாவது மற்றும் கடைசி போட்டி நாளை நடைபெறவுள்ளது.